இதை காண்கின்றதான ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வேத தியானமாக யோபின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்.
நீர் உம்முடைய இருதயத்தை ஆயத்தப்படுத்தி,
நீர் உம்முடைய இருதயத்தை ஆயத்தப்படுத்தி
உம்முடைய கைகளை அவருக்கு நேராக விரித்தால் நலமாயிருக்கும்.
உம்முடைய கைகளை அவருக்கு நேராக விரித்தால் நலமாயிருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இந்த வேதத்துல சொல்லப்பட்ட இந்த காரியமானது என்னவென்றால், நீர் உம்முடைய, அதாவது நாம இருதயத்தை ஆயத்தப்படுத்தி ஆண்டவருக்கு நேராக கைகளை விரித்து விண்ணப்பம் பண்ணி கொண்டானால் அது நன்மையாக இருக்கும் என்பதை இந்த வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. அல்லேலூயா. இது ஒரு வகையான ஜெபங்கள். ஜெபங்கள் பல விதத்துல உண்டான ஜெபங்கள் நம்ம பார்க்கிறோம். ஜெபங்கள் கண்ணீரின் ஜெபம் இருக்கு, அதிகாலை ஜெபம் இருக்கு, இரவு ஜெபம் இருக்கு, 3 வேளை ஜெபம் இருக்கு, 7 வேளை ஜெபம் இருக்குது, இடைவிடாமல் ஆராதிக்கிறதான ஜெபம் இருக்கிறது. இது யோபு புஸ்தகத்திலே ஒரு வகையான ஜெபத்தை ஆண்டவர் இந்த இடத்துல நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இருதயத்தை ஆயத்தப்படுத்தி ஆண்டவருக்கு நேராக கைகளை விரித்து விண்ணப்ப வேண்டுதல் செய்வோமானால் அது நன்மையாய் முடியும் என்பதை இதே இந்த வேத வசனம் மூலமாக நாம தெரிந்து கொள்ளலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். அதற்கு முன்பதாக நாம இருதயத்தை ஆயத்தப்படுத்த வேண்டும் என்பதை இதுல இந்த இடத்துல வேத வசனம் சொல்லுகிறது. இந்த இருதயம் நமக்கு ரொம்ப முக்கியமானது. ரொம்ப ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு என்ன தேவை இருக்கு? இருதயம் தேவை இருக்கு. இருதயம் இல்லாட்டா அவன் வாழ்வதற்கு முடியாத ஒரு காரியம். ஒரு கண் இல்லாம இருந்தா அவன் வாழ்ந்துடலாம், அவன் பேச்சு இல்லாம இருந்தால் அவன் வாழ்ந்துடலாம், அவன் கை இல்லாம இருந்தால் வாழ்கிறான், கால் இல்லாம இருந்தா கூட வாழ்கிறான். மற்ற எல்லா உறுப்புகளும் ஒரு சில உறுப்புகள் தவிர மற்ற உறுப்புகள் நமக்குள்ள இல்லாவிட்டாலும் நம்ம வாழ்வதற்கு எதுவான எல்லா காரியமும் நடைபெறுகிறது. ஆனா இருதயம் ரொம்ப முக்கியமானது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா வேதம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, அந்த இருதயத்தை பற்றி நல்ல காரியத்தா சொல்லல அந்த வேதம். எரேமியாவின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை நம்ம பார்த்தோம்னால்,
எல்லாவற்றை பார்க்கிலும்
எல்லாவற்றையும் பார்க்கிலும்
இருதயமே திருக்குள்ளதும்
இருதயமே திருக்குள்ளதும்
மகா கேடுள்ளதுமாய் இருக்கிறது.
மகா கேடுள்ளதுமாய் இருக்கிறது.
இதை அறியத்தக்கவன் யார்?
இதை அறியத்தக்கவன் யார்? அலேலுயா, அலேலுயா. எரேமியா தீர்க்கதரிசி சொல்லுகிறான், இருதயம் மகா கேடுள்ளதாய் இருக்கிறது. அலேலுயா, அலேலுயா. இருதயம் மகா கேடுள்ளதா. ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு என்ன தேவையோ அந்த தேவைகள் இருக்கிறதான இருதயம் என்னவா இருக்குது? என்னவா இருக்குது? மகா கேடுள்ளதாய் இருக்கிறது. அலேலுயா. இருதயம் கேடுள்ளதாய் இருக்குது என்று தீர்க்கதரிசி சொல்லுகிறான். அலேலுயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். எல்லா உறுப்புகளையும் கூட ஆண்டவர் ரெண்டு ரெண்டாவே படைச்சிருப்பாரு. பாத்தீங்கன்னா நீங்க வந்து கண்ணு ரெண்டா வச்சிருப்பாரு, மூக்கு ரெண்டா வச்சிருப்பாரு, கை காலு அப்படின்னு சொல்லி சில உறுப்பு எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சில உறுப்பை தவிர மற்ற எல்லா உறுப்புகளும் ரெண்டு ரெண்டா வச்சிருப்பார். எல்லா விதத்தையும் எக்ஸ்ட்ரா கூட கொடுத்து வச்சிருப்பார். சில நேரம் நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நரம்பெல்லாம் நம்ம உடம்புல எக்ஸ்ட்ராவே இருக்கும். நீங்க வந்து இருதயத்துல ஏதாவது அந்த அடைப்பு இருக்குமானால் நீங்க காலில் இருக்க நரம்பை எடுத்து தான் அதை சரி பண்ணுவாங்க. இப்படி இந்த இந்த சதைகள்லாம் வர எக்ஸ்ட்ரா இருக்கும். ஆண்டவர் அந்த சதைகள்லாம் தேவைப்படுதுன்னா அந்த ஒரு சில இடத்துக்கு சதைகளை எடுத்து அதை சரி பண்ணுவாங்க. இப்படி நிறைய விஷயங்களை தேவன் ரெண்டு ரெண்டாக வைப்பா. ஆனா இருதயம் மாத்திரம் ஒன்றே ஒன்று. அந்த ஒன்றை மாத்திரம் நாம சரியாக வைத்து கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கிறது. அலேலுயா, அலேலுயா. இந்த ஒரே ஒரு இருதயம் தான் அது சரி, அது வந்து சரியில்லாம அது எப்போ அது வந்து பழுதடைஞ்சு போச்சுன்னா அன்னைக்கு நம்ம உயிர் போகுதுன்னு அர்த்தம். அலேலுயா, அலேலுயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். ஆனா அந்த சரி பண்ணாம விடாம அதை கேடு இல்லாம பார்க்கக்கூடியது நம்முடைய கடமை. ஆனா வேதம் சொல்லுது இருதயம் மகா கேடு உள்ளது. அலேலுயா, அலேலுயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். ஆனா ஆண்டவர் அப்படி படைக்கல, ஆண்டவர் அதை படைக்கல. அப்படி கேடு உள்ள ஒரு மனிதனை வந்து தேவன் படைக்கல. ஆனா தேவன் தந்திரமாய் அதை பெற்றுக்கொண்டான். பிரசங்கின் புஸ்தகம் 7:29.
இதோ, தேவன் செம்மையானவராக உண்டாக்கினார்.
தேவன் மனுஷனை செம்மையான ஒரு மனிதனாக நல்லபடியா இருக்கும்படியாக, அவன் சுத்தமுள்ளவனாய் இருக்கும்படியாக தேவன் படைத்தார்.
அவர்களோ அநேக உபாய தந்திரங்களை தேடிக்கொண்டார்கள்.
அவர்களோ ஆனா அநேக உபாய தந்திரங்களை என்ன செஞ்சாங்க? தேடிக்கொண்டார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் உண்டாக்கும் போது செம்மையானதை செய்தார். நல்ல இருதயமாக, ஒரு பழுதற்ற இருதயமாக, கேடில்லாத இருதயமாக தான் அவர் படைத்தார். அவர் படைத்த பிறகு கூட, அதை படைத்த பிறகு மனிதன் என்ன செஞ்சான்? உபாய தந்திரங்களை ஏற்படுத்தி கொண்டான். அல்லேலூயா, அல்லேலூயா. மனிதன் உபாய தந்திரங்களை அவன் இருதயத்தில யோசிக்க ஆரம்பிக்கிறான். அல்லேலூயா. இந்த இருதயம் நல்ல இருதயம் தான். அது நல்லது செய்யும்படியாக ஏற்படுத்தின அந்த இருதயம் நல்ல காரியங்களை பண்ணும்படியாக உருவாக்கப்பட்டதான இந்த இருதயத்தை மனிதன் உபாய தந்திரத்தினால இவன் கேடுள்ளதானாய் மாற்றுகிறான். இருதயத்தை மாத்திரமல்ல, கேடுள்ளதா மாத்திரம் இல்ல, அவன் மனிதர்களையும் கேடு உள்ள மனிதனாய் மாற்றுகிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம சோதரம். அவன் பேச்சுல, செயலில, பார்வையில தந்திரங்கள் செயல்படுகிறது, தந்திரங்கள் செயல்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆதியாகம புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை படிங்க.
மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்தின் நினைவுகளும்
அவன் இருதயத்தின் நினைவுகள் தோற்றமெல்லாம்,
தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டு.
அல்லேலூயா. அவன் நினைவு, இருதயத்தின் நினைவு தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததை கண்டார் கர்த்தர் கண்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம சோதரம். மனிதனுடைய இருதயத்தை தேவன் பார்க்கும்போது அவனுடைய நினைவு, யோசனை, தோற்றம் அல்லது உருவம் பார்க்கிறாரு, அது பொல்லாத காரியமா இருக்கிறது. அல்லேலூயா. நீங்க இதே ஆதியாகம புஸ்தகம் 8ஆம் அதிகாரத்துல 21ஆம் வசனத்தை படிங்க.
வாசனையை கர்த்தர் நுகர்ந்தார். அப்பொழுது கர்த்தர், இனி நான் மனுஷன் நிமித்தம் பூமியை சபிப்பதில்லை. மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகள்
மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகள் அவன் சிறு வயது தொடங்கி பொல்லாதாய் இருக்கிறது.
அவன் சிறு வயது தொடங்கி பொல்லாததாய் இருக்கிறது. நான்
அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இந்த இருதயத்துல அவன் உபாய தந்திரங்களை ஏற்படுத்திக் கொள்கிறான். அவனுடைய இருதயம் பொல்லாத நினைவாய் தோற்றங்களாய் காணப்படுகிறது. அது எப்ப காணப்படுதுன்னா சிறு வயதின் முதலாய் காணப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அதுக்காக தான் நம்ம சின்ன பிள்ளையிலே நம்ம சண்டே கிளாஸ் கொடுக்க வைக்கிறோம், வசனத்தை கொடுக்க வைக்கிறோம். நீங்க காலை சிறு வயசுல இருந்து ஜெபிக்க சொல்லுகிறோம். நீங்க ஜெபம் பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, எல்லா ஆண்டவருக்குள்ள காரியத்துக்கு பங்கெடுங்கன்னு சொல்லி நம்ம எல்லா காரியத்துக்கும் முன்னுரிமை சின்ன வயசுல இருந்தே நம்ம கொடுப்பதுக்கு காரணம் என்னன்னா, மனிதனுடைய நினைவுகள், பொல்லாதுகள், தோற்றங்கள் எல்லாம் எங்க ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னா சின்ன வயசுல இருந்தே ஆரம்பிக்குது. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். அவன் சிறு வயதுல இருந்தே அவன் என்ன செய்யறான்? பொல்லாப்பை பார்க்கிறான், நினைக்கிறான், யோசிக்கிறான், அது ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறான், அதை செயல்படுத்தும் காலத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அல்லேலூயா. சிறு வயசு தானே, நம்ம என்ன நினைக்கிறோம், அந்த அந்த அவன் செயல்படுத்துற காலம் தான் வாலிப காலம் சொல்லிட்டு அடுத்த பகுதிக்கு அவன் செயல்படுத்துறான். நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? சின்ன வயசுல நம்ம என்ன நினைக்கிறோம், சின்ன பிள்ளை தானே, சின்ன பிள்ளை தானே, அது காலம் வரும்போது கத்துக்கலாம். நிறைய பேருடைய பெற்றோருடைய வேண்டுதல் விண்ணப்பங்கள் என்ற கதறதான காரியம் என்னன்னா, என் பிள்ளை கீழ்ப்படிய மாட்டேங்குது, என் பிள்ளை இஷ்டம் போல போகுது அப்படின்னு. காரணம், நேற்றைக்கு போன வாரத்துல கூட ஒரு சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணாங்க, என் பிள்ளை எவ்வளவு நேரத்தையும் காலத்தையும் வேஸ்ட் பண்றான் தெரியுமா அப்படின்னு. அல்லேலூயா. 18 வயசுல நீங்க வேஸ்ட் பண்றதை நீங்க பாக்குறீங்க, ஆனா 5 வயசுல வேஸ்ட் பண்றதை அப்பமும் பார்த்துட்டு தான் இருந்தீங்க, நீங்க எதுவும் சொல்லல. அல்லேலூயா, அல்லேலூயா. படிப்பு காரியத்துக்கு நீங்க உட்கார்ந்து எப்படி ஸ்பெஷல் கிளாஸுக்கும் அந்த கிளாஸுக்கும் இந்த கிளாஸுக்கும் இதை படி, எழுது, ஹோம்ஒர்க் எழுது, உட்காரு அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தி உட்கார வைக்கிறீங்களோ, அதே போல ஆண்டவருடைய காரியத்துக்கு நீங்க முன்னுரிமை கொடுத்து உட்கார வைக்கிறதல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். சிறு வயதுல இருந்தே பிள்ளைகளை அந்த வசனத்தை ஊற்றி வளர்த்து கொண்டு போகணும். இது சிறு வயதில் மாத்திரமல்ல, பொதுவா ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதன் ஒரு பாவம் செய்யறான்னு சொன்னா உடனே அது செய்ய போறது இல்லை. அவன் என்ன செய்யறான்னா அதை யோசிக்கிறான், அந்த பாவத்தை முதலாவது யோசிக்கிறான், யோசிச்சு அதை செயல்படுத்தும்படியாக நினைக்கிறான், அதை சூழ்நிலையை உருவாக்கி கொண்டே இருக்கிறான். அந்த பாவத்தை எப்படி செயல்படுத்துவது என்று தெரிந்து அதை சந்தர்ப்பத்தை பார்த்துட்டே இருக்கிறான். சந்தர்ப்பம் வரும்போது பாவத்தை செய்கிறான். அல்லேலூயா. இது யாக்கோபு கூட 1ஆம் அதிகாரம் அந்த 14-15 கூட ஒரு வசனம் தெளிவா சொல்லப்படுகிறது. யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 14-15 படிப்போமானால்,
போனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு
சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான்.
சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். பின்பு இச்சையானது கர்ப்பம் தரித்து
பின்பு இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும்.
பாவத்தை பிறப்பிக்கும். பாவம் பூரணமாகும் போது
பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும்.
மரணத்தை பிறப்பிக்கும்.
அல்லேலூயா. முதலாவது இச்சைகளை பாவத்தை உண்டு பண்ணும்படியாக இருதயத்துக்குள்ள ஒரு இச்சைகளை கொடுக்குது பிசாசு. அந்த இச்சையை கொண்டாந்துட்டு அது நிமித்தமாய் பாவத்தை உருவாக்குது. அந்த பாவம் மரணத்தை உண்டு பண்ணுது. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம சோதரம். நம்ம நிறைய பேரு நம்ம வாலிப வயதுல மாத்திரம்தான் ஜெபிக்கணும், என் பிள்ளை பரிசுத்தமா வாழணும், நிறைய prayer ரெக்வஸ்ட் என்கிட்ட வர்றதான காரியம், என்னோட வாலிப சகோதர சகோதரிக்கு ஜெபம் பண்ணுங்க, நீங்க ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா, சிறு வயதுல இருந்தே நீங்க ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். பெற்றோராகிய நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஊழியர்களாகிய நீங்கள் சிறு பிள்ளைகளுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும். மற்ற எல்லா காரியத்திலையும் சிறு வயதிலிருந்தே நம்ம ஒழுங்கும் கிரங்குமாய் நியாய பிரமாணத்தை சொல்லி கொடுப்போமானால் நிச்சயமாக அந்த இருதயம் என்னவா மாறாது, கேடுள்ளதாய் மாறாது. அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த இருதயம் பொல்லாத நினைவுகளா வராது. அந்த இருதயம் கேடுள்ள இருதயமாய் மாறி மகா கேடுள்ள ஒரு மனிதனாய் மாறவே மாறாது. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம சோதரம். இந்த சிறு வயதிலிருந்தே இந்த இருதயத்தை காயப்படுத்தி அசுத்தப்படுத்தினான ஒரு மனிதனை சுத்தப்படுத்தி ஆண்டவர் ரத்தத்தால கழுவி அவனை ஆண்டவருக்கு முன்பதாக நேராக நிறுத்தி கைகளை விரித்து, ஏசப்பா எனக்கு இந்த காரியத்தை செய்யுங்க என்று சொல்லும் போது, வேண்டுதல் விண்ணப்பத்தை செய்யும் போது அதை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இருதயத்தை சுத்தப்படுத்துகிற எல்லா மனிதனும் அவன் ஆண்டவருக்கு முன்பதாக நிற்கிறான். நிற்கிறது மாத்திரமல்ல, அவனுடைய வேண்டுதல் விண்ணப்பத்தை எல்லாவற்றையும் தேவன் அவனுக்கு அருள் செய்கிறார். அல்லேலூயா. எல்லாரும் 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 அப்படியே முழங்கால் படியிடுங்க, முழங்கால் படியிடுங்க. ஆண்டவர்கிட்ட நேராக ஆயத்தப்படுத்துங்க, இருதயத்தை ஆயத்தப்படுத்துங்க. அப்படியே முழங்கால் படியிடுங்க. முடிஞ்சவங்க முழங்கால் படியிடுங்க, மற்றவங்க அப்படியே இருதயத்தை தாழ்த்துங்க. அனுதினமும் இருதயத்தை ஆயத்தப்படுத்தணும். ஆண்டவரே எனக்கு ஒரு இரக்கம் தாங்க ஆண்டவரே, ஒரு கிருபை தாங்க ஆண்டவரே. ஆண்டவர்கிட்ட கெஞ்சினா, ஆண்டவரே ஆண்டவரே நீங்க விட்டுறாதீங்க, என்னைய விட்டுறாதீங்க ஆண்டவரே, விட்டுறாதீங்க ஆண்டவரேன்னு சொல்லி கெஞ்சினா தாவீதை போல ஒரு இருதயத்தை கேளுங்க. தேவன் உங்க ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறார், இருதயத்தை சுத்தப்படுத்துகிறார், அவருடைய ரத்தத்தினால கழுவி சுத்திகரிக்கிறார். உன்னுடைய பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல் எதுவா இருந்தாலும் இன்றைக்கு ஆண்டவர் ரத்தத்தால கழுவுகிறார். இன்றைக்கு கழுவுகிறார். ஆண்டவர் ரத்தத்தால கழுவுகிறார். ஒரு பெரிய பரிசுத்தத்தை கட்டளையிடுகிறார். ஒரு பரிசுத்தத்தை, இருதயத்தில் பரிசுத்தத்தை கட்டளையிடுகிறார். இருதயத்துல ஒரு பரிசுத்தத்தை கட்டளையிடுகிறார். அது மாத்திரம் அல்ல, நீங்க நேரா நோக்கி கூப்பிடும் போது தேவன் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அணு தினமும் ஒவ்வொரு நிமிடமும் உன்னுடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய ரத்தத்தால கழுவுங்க ஆண்டவரே, கழுவுங்க ஆண்டவரே, என் இருதயம் கேடுள்ளது, என் இருதயம் கேடுள்ளது, கழுவுங்க ஆண்டவரே, கழுவுங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவரை நோக்கி கழுவி சுத்தப்படுத்தும் போது தேவன் உனக்கு மன்னித்து இரக்கம் பாராட்டி ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். நீ சமாதானத்தோட போ, ஆண்டவர் உன்னை ஆசீர்வதித்திருக்கிறார்.